ஆயிரக்கணக்கான மக்களுக்கு சுத்தமான குடிநீர் பெறுவதற்கான நம்பிக்கையை நிறைவேற்றும் நோக்கில் மற்றும் மீன் நீர் நீர்வளங்கள் திட்டத்திற்கான அடிக்கல் இன்று நாட்டப்பட்டது மன்னார் பேசாலை பகுதியில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது மன்னாரின் பேசாலையில் உள்ள கிராமமே துள்ளுக்குடியிருப்பு இங்குள்ள பெரும்பாலான மக்கள் மீன்பிடியை வாழ்வாதாரமாக கொண்டுள்ளனர் பல ஆண்டுகளாக துள் குடியிருப்பு கிராம மக்கள் பருகுவதற்கு உகந்த சுத்தமான நீரின்றி சொல்லுனா துயரங்களை எதிர்நோக்கியிருந்தனர் இந்த பிரச்சினை தொடர்பில் கிராம மக்கள் கம்மதவின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர் கம்மதவினால் கிராம மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் நோக்கில் சுத்தமான குடிநீர் சுத்திகரிப்பு திட்டத்துக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது பெற்ற பட்டய கணக்காளர் பி சிவேந்திரா சக்தி டிவி பிரிவின் முகாமையாளர் எஸ் ஜெப்ரி ஜெபதர்ஷன் தலைமன்னார் போலீஸ் நிலையத்தின் பதில் நிலைய பொறுப்பதிகாரி உப போலீஸ் இன்ஸ்பெக்டர் இ எஸ் சனத்குமாறு கடற்படையின் லெப்டினன்ட் கமாண்டர் எம் டி என் குணத்திலக்கு கம்மத பொதுச்செயலாளர் பிரசன் அத்துக்கோரள தலைமையிலான கம்மத குழாத்தினர் மன்னார் மாவட்ட செயலாளர் க கனகேஸ்வரன் மன்னார் நகர பிரதேச செயலாளர் மனோகரன் பிரதீப் உள்ளிட்ட அரசாங்க அதிகாரிகளும் இன்றைய நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர் பயிற்சிக்காக கலந்து கொண்டு உத்தியோகபூர்வமாக கம்மத்தவுடன் இணைந்துள்ள அமெரிக்காவின் பிரவுன்ஸ் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த கிளேர் லோபேஸ் இந்த நிகழ்வில் பங்கேற்றார் நீரின்றி அமையாது உலகெனின் ஜார்ஜார்க்கும் பான் என்று அமையாது ஒழுக்கு ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் மிகவும் முக்கியமான ஒரு பொருள் இந்த வகையில் கெம்மத்த செய்திட்டத்தின் கீழ் இன்றைய தினம் இந்த துள்ளுக்குடியிருப்பிலே இந்த கிராமத்திலே நன்கொடையாளரின் பங்களிப்புடன் இந்த திட்டம் ஆரம்பித்திருப்பது மிகவும் மகிழ்ச்சிக்கு ஒரு தசாப்த காலத்துக்கு முன்னர் கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் ஸ்தாபக தலைவர் திரு ராஜ் மகேந்திரன் அவர்கள் இந்த கம்மத்தை என்ற எண்ணக்கருவை ஸ்தாபித்தார் அவர் ஸ்தாபித்த இந்த மரங்களில்தான் அந்த மரங்கள் தான் நிழலளிக்கிறது இலை மருந்தாகிறது காய்கள் விருந்தாகிறது கனி இனிக்கிறது நோய்க்கு மருந்தாகிறது வெயிலுக்கு குடையாகிறது ஒரு தசாப்த காலமாக கம்மெத்த அப்படித்தான் பயனளித்து கொண்டிருக்கிறது எல்லோருக்கும் டிவியில் நாங்கள் எந்த நாளும் நியூஸ் பார்க்குறோம் அப்போ கம்மெத்த செய்கிற வேலையெல்லாம் எங்களுக்கு பார்க்கலாம் என்னுடைய மனைவியும் நானும் இந்த துள்ளு குடியிருப்பு இந்த தண்ணீர் பிளான்ட் பிளான் ரிவர்ஸ் அஸ்மோசிஸ் பிளான்ட் செய்ய வேணும் என்று நாங்கள் தீர்மானம் செய்தோம் நானூற்றி பத்து குடும்பங்களுக்கு இந்த தண்ணீர் கிடைக்கும் என்று வேலை இந்த வேலை முடிஞ்ச பிறகு நாங்கள் சந்தோஷம் ரெண்டு பேருக்கும் சந்தோஷம் நமது பிரதேச பிரிவிலே துளுகுடியிருப்பு கிராமத்தை இந்த செயற்றிட்டத்துக்காக தேர்வு செய்திருப்பதை விட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம் கொழும்பு ரோஸ்மேட் ஒழுங்கையைச் சேர்ந்த டாக்டர் தியாகராஜா நாகேந்திரவின் நினைவாக வெள்ளவத்தையில் வசிக்கும் ஓய்வு பெற்ற பட்டயக் கணக்காளர் பி சிவேந்திரா அவரது பாரியார் இந்த திட்டத்துக்கான நிதியுதவியை வழங்கியுள்ளனர் கம்மந்த திட்டத்தின் திட்டத்தினூடாக மன்னார் துள்ளு குடியிருப்பு மக்களுக்கான சுத்தமான குடிநீர் திட்டம் விரைவில் கையளிக்கப்படவுள்ளது இத்துடன் கிராமத்தில் உள்ள கர்ப்பிணி தாய்மார்களுக்கு கூகுள் பெனிவிட்டியின் அனுசரணையில் போஷாக்கு உணவுப் பொதிகளும் வழங்கப்பட்டன